காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்களா என்று வயதானவர்கள் பெரியோர்கள் சொல்லி நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது உண்மையா? காகம் கரைவதற்கும் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவதற்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? அப்படி இருந்தால் அது என்ன சம்பந்தமாக இருக்கும்? ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு வீட்டிற்கு காகம் கரைந்தது அப்படி என்றால் அந்த வீட்டிற்கு விருந்தினர்கள் கட்டாயம் வரத்தான் செய்திருக்கிறார்கள். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். சரி வாங்க, இந்த வீடியோ வழியாக அது எப்படி சாத்தியம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை இந்த வீடியோ வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளலாம். பல காலங்களுக்கு முன்பாக வர்த்தகம் செய்வதற்காக வெளிநாட்டவர்கள் நம் நாட்டிற்குள் கடல் வழியாக வருவது வழக்கம். அப்படி வருகையில் சில நேரம் அவர்கள் வழி தவறி வேறு திசைக்கு சென்று நடுக்கடலில் மாட்டி தத்தளித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது. அதனால் இந்த சிக்கலை தடுப்பதற்காக அவர்கள் தங்களுடன் சில காகங்களை கூண்டில் அடைத்து கூட்டிச் செல்வார்கள். ஒருவேளை அவர்கள் நடுக்கடலில் மாட்டிக்கொண்டால், வழி தெரியாமல் திணறிக்கொண்டால் அவர்கள் கொண்டு வந்த அந்த காகங்களை அவிழ்த்து விடுவார்கள். நடுக்கடலில் காகங்களை அவிழ்த்து விட்டால் பொதுவாக மக்கள் வாழக்கூடிய கரையை தேடித்தான், அதாவது உணவிற்காக காகங்கள் பறந்து செல்லும். அதுதான் காகத்தினுடைய குணம். அப்படி பறந்து செல்லும் காகங்களின் திசையை நோக்கி மாலுமிகள் கப்பலை செலுத்துவார்கள். கரையை சென்றடைந்த காகமானது வெகு தூரம் பறந்து வந்த களைப்பில் கரைக்க ஆரம்பிக்கும். இதை கவனிக்கும் அந்த ஊர் மக்கள், நம் ஊரை நோக்கி ஏதோ ஒரு கப்பல் வரவிருக்கிறது, அதில் நிறைய விருந்தாளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பசியோடு வருவார்கள் என்று அவர்கள் பசி போக்க உணவு சமைக்க ஆரம்பிப்பார்கள். ஆகையால் அந்த காலத்தில் திடீரென காகங்கள் கூட்டமாக வந்து கரைந்தால் விருந்தாளிகள் வருவார்கள் என்பது உண்மைதான். இன்றைய நவீன காலங்களில் வேண்டுமானால் நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு சில கருத்துக்கள் நகைச்சுவையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாழ்ந்த காலங்களில் அவர்கள் கூறிய ஒவ்வொரு விடயத்திற்கு பின்னாலும் ஒரு உண்மை இருந்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் முன்னோர்களின் வார்த்தையை உதாசீனப்படுத்தாமல் அதை உன்னிப்பாக ஆராய்ந்தால் அதில் ஒளிந்திருக்கும் உண்மை நமக்கு நிச்சயம் புலப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் அது பற்றி தெரியாமல் நம் முன்னோர்கள் நம்மிடம் அதை கூறியிருக்க மாட்டார்கள். நம் முன்னோர்கள் நமக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களையும் நமக்காக கற்றுக் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் அதை கல்வி கற்பதன் மூலமாக மறந்துவிட்டு மீண்டும் அதை யூடியூபின் வழியாக தேடிக்கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயத்தை நமக்கே தெரியாமல் இந்த சமுதாயம் மறக்கடித்துவிட்டு அதை புதிதாக அரிய ஒரு விஷயமாக யூடியூபில் காண்பிக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் எப்படி டீ போடுவது என்று கூட யூடியூபில் இப்பொழுது வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதையும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் வெந்நீர் போடுவது எப்படி என்று கூட வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கிய தமிழர்கள் அக்காலங்களில் மட்டுமல்ல இக்காலங்களிலுமே அவர்கள் உயர்ந்தவர்களே. ஆனால் அவர்களுடைய திறமை அவர்களுக்கு தெரிய வரும் பொழுது உலகமே அவர்களை வியந்து பார்க்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த ஒரு தகவல் இந்த வீடியோவோடு தொடர்பு கிடையாது.
இருந்தாலும் சொல்கிறேன், காகமானது சனீஸ்வரனுடைய வாகனமாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்களாகிய மூத்த குடிமக்கள் காகத்தின் வடிவோடுதான் நம்மை பார்க்க வருவார்கள் என்று புராணங்களும் பல புஸ்தகங்களும் கூறுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது, ஒருவேளை நீங்கள் காகம் கரைவதை கண்ணால் கண்டால் உடனடியாக உங்களிடம் இருக்கும் ஏதேனும் உணவுப் பொருட்களை அதுக்கு கொடுங்கள். உதாரணத்திற்கு நீங்கள் உங்கள் வீட்டு மாடியில் இருக்கும் பொழுது ஒரு காகம் உங்களை பார்த்து கரைந்தால் உடனடியாக அதற்கு உணவு கொடுத்து விடுங்கள். காரணம் என்னவென்றால் சனீஸ்வரருடைய வாகனம் என்பதால் அது உங்களை பற்றி ஏதேனும் கருத்துக்களை அவரிடம் கொண்டு சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களும் அதன் வடிவிலேயே இருப்பார்கள். அதனாலும் கூட இந்த காலங்களில் கூட காகம் கரைவதால் ஒரு சிலர் வீட்டிற்கு விருந்தாளிகள் வரத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதை உன்னிப்பாக நாம் கவனிப்பது கிடையாது. காகம் கரைவதில் பல வித்தியாசமான வகைகள் இருக்கிறது. உணவிற்காக கரைவது, ஆபத்து வரப்போகிறது என்பதற்காக மௌனமாக ஒரே இடத்தில் இருப்பது. ஆபத்து என்றால் சிறு கஷ்டங்கள் முதல் பெரும் கஷ்டங்கள் வரை எதுவாக இருந்தாலும் காகத்திற்கு தெரியும். அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் அமைதியாக உட்கார்ந்திருக்கும். உணவு வைத்தாலும் சாப்பிடாது. இது உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து வருவதற்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். பொதுவாக காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது உணவுடன் பசுனை அல்லது எள்ளை கலந்து வைப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். இன்று பார்த்த இந்த காகத்தின் சுவாரஸ்ய தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியிருக்கும். நாம நாளைக்கு வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.